தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் வழங்கும் திருக்கார்த்திகை ஸ்பெஷல் திருவண்ணாமலை திருத்தலங்கள். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
நம்ம வீட்டுக்கு வந்து தலைவாசல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு கோபுரம்ன்றது தலைவாசல்ன்றது ராஜகோபுரம் தான்.
ம்.
தூண்ல இருந்து சுவாமி வந்து காட்சி கொடுத்தார்.
ம். ம்.
அப்பேற்பட்ட ரொம்ப சிறப்பு வாய்ந்த முருகர்.
ம்.
அந்த முருகரை நம்ம வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர்.
ஓகே.
யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவெல்லாம் அந்த சுவாமியை வழிபாடு பண்ணால் நிச்சயமாக கல்யாணம் ஆகும்.
ம்.
ஜோதிலிங்க சுரூபமாக அவரை பார்த்தாலே உங்களுக்கு கண்களில் நீர் வந்து நம்ம அந்த காட்சியே கண்கொள்ளா காட்சி.
ம்.
ஏன் வந்து நம்ம அவ கையில் விபூதி வாங்கிக்கிறோம், ஏன் நம்மளே எடுத்துக்கூடாதான்னு கூட சில பேர் கேட்பாங்க.
ம்.
எதுக்கு சொல்கிறாருன்னா, ஹரம்னா போக்குதல், இந்த ஜுரத்தை போக்கக்கூடியவர் ஜுரஹரேஸ்வரர்.
ம். சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம திருவண்ணாமலையினுடைய மகிமையையும் அங்கே சிவனுக்கு ஈசனை தொட்டு திருப்பணி செய்யக்கூடிய சிவாச்சாரியார்களுடைய அனுபவங்களையும் நாம கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல பல முக்கியமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதுல முக்கியமானது, இப்ப திருவண்ணாமலை திருக்கோயிலுக்கு வரோம் அப்படின்னு சொன்னா நாம கட்டாயம் தரிசிக்க வேண்டிய சன்னதிகள் என்னென்ன, வரும்போது எங்க எப்படி வரணும், சுவாமியை எப்படி தரிசனம் பண்ணணும், என்னென்ன சன்னதிகளுக்கு போகணும் அப்படிங்கிற தகவல்கள் பலருக்கும் தெரியறதில்லை. நாம நேரா வரோம், சுவாமியை தரிசனம் பண்றோம், அம்பாளை தரிசனம் பண்றோம், அப்புறம் புறப்பட்டுறோம். அதை தவிர்த்து அங்க இருக்கக்கூடிய முக்கியமான சன்னதிகள் குறித்த தகவல்களை நாம இன்னைக்கு அண்ணா மூலம் கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அண்ணா நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
அண்ணா நீங்க சொல்லுங்க அண்ணா, திருவண்ணாமலை கோவிலுக்குள்ள வந்துட்டோம்னா நம்ம என்னென்ன தரிசனம் பண்ணணும், கட்டாயம் தரிசனம் பண்ணணும், அந்த சன்னதிகள் பத்தின தகவல்கள்.
அண்ணாமலையார் கஷேத்திரத்தில் மொத்தம் 9 விதமான கோபுரங்கள் இருக்குது.
ம்.
அதில் கிழக்கில் இருக்கக்கூடியது ராஜகோபுரம்னு பேர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கு இருக்கக்கூடியது மேற்கு கோபுரம்னு பேர். அது மேற்கு கோபுரன்றதை மருவி மேய கோபுரம் மேய கோபுரம்னு போய் இப்போ பேய கோபுரம்னு ஆயிடுது.
ஓ.
ஆனால் மேற்கு கோபுரன்றது தான் உண்மையான பெயர் அதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம்னு பேர். ஏன் அதுக்கு பேர் வந்ததுன்னா, திருமஞ்சனங்களை அந்த கோபுரத்திலே பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா சிவாச்சாரியார் இருப்பா. யானை மீது வந்து அந்த சுவாமிக்கு இந்த திருமஞ்சனம் பண்ணக்கூடிய அபிஷேக ஜலத்தை எடுத்துன்னு வருவோம். அந்த கோபுரத்தில் இந்த சிற்பங்கள் இருக்கும். அது திருமஞ்சன கோபுரம்னு பேர்.
ஓகே.
அது வழியாக தான் வந்து திருமஞ்சனத்துக்கு ஜலம் வரும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடக்கு கோபுரம்னு பேர். அது அம்மணியம்மன் ஒரு சித்தர், அந்த அம்மா இருந்தால் அவனுடைய முயற்சியில் அந்த கோபுரம் கட்டப்பட்டதால் அம்மணியம்மன் கோபுரம்னு பேர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வல்லாள மகாராஜ கோபுரம்னு பேர். வல்லாள மகாராஜான்னு ஒரு மிகப்பெரிய சிவபக்தர். அவர் வந்து அந்த கோபுரத்தை கட்டியதுனால அவர் பேர் வல்லாள மகாராஜா கோபுரம்னு பேர். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளி கோபுரம்னு பேர். கிளி கோபுரம்னு பேர். அருணகிரிநாத பெருமான் எல்லாருக்குமே தெரியும். அந்த அருணகிரிநாத பெருமான் வந்து அங்கிருந்தான் கிளி ரூபத்திலேருந்து கந்தர் அனுபூதி பாடினார். அதனால அதுக்கு பேர் கிளி கோபுரம்னு பேர்.
ஓகே.
அதே மாதிரி இந்த திருமஞ்சன கோபுரத்துக்கு அடுத்தது சின்ன கோபுரமாக இருக்கும், அது கட்டை கோபுரம்னு பேர். அதே மாதிரி அம்மணியம்மன் கோபுரத்துக்கு அடுத்தது இருக்கிறது சின்ன கோபுரம், கட்டை கோபுரம்னு பேர். அதேமாதிரி இந்த மேற்கு கோபுரத்துக்கு அடுத்தது இருக்கிற பேய் கோபுரத்துக்கு அடுத்தது இருக்கிறது சின்ன கோபுரம், கட்டை கோபுரம். மொத்தம் வந்து 9 விதமான கோபுரங்கள். ஒரு மனிதனுக்கு வந்து 9 விதமான துவாரங்கள் உண்டு, எல்லாருக்குமே தெரியும். 9 வாசல் அப்படின்வான். அப்போ அந்த 9 விதமான துவாரங்கள் கணக்கு பண்ணி தான் அந்த 9 கோபுரங்களை வந்து அண்ணாமலையார் கோயிலில் வந்து அந்த பெரியவா காலத்தில் வச்சுருக்கா. விசேஷமாக சொல்லப்படுறது என்னன்னு ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணதேவராயர் மற்றும் சேவப்ப நாயக்கர் இப்போ வந்து 2 பேருமே இதுக்கு உண்டான கோபுரங்களை வந்து கட்டி நிறைய கும்பாபிஷேகங்கள்லாம் பண்ணியிருக்கா. அது கல்வெட்டு சான்றெல்லாம் இருக்குது. இந்த ராஜகோபுரத்தில் பார்த்தீங்கன்னா 11 நிலைகள் இருக்குது. ரொம்ப தமிழகத்திலே ஸ்ரீரங்கம் முதல், அதுக்கு அடுத்தது ரெண்டாவது இருக்கிறது நம்ம அண்ணாமலையார் கோபுரம் தான். 271 அடி அந்த கோபுரத்தினுடைய உயரம்.
ஓ.
அப்பேற்பட்ட தமிழகத்தில் இரண்டாவது சிறப்பு வாய்ந்த ஒரு கோபுரம் ராஜகோபுரம்.
ஓகே.
அந்த கோபுரத்து வழியாக புராதனமான காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜகோபுரம் ஒரு கோயில்ன்றது நம்ம வீட்டுக்கு வந்து தலைவாசல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு கோபுரம்ன்றது தலைவாசல்ன்றது ராஜகோபுரம் தான்.
ம். ஓகே.
அந்த தலைவாசல் வழியாக தான் வந்து உள்ளே வரணும்.
ம்.
அந்த ராஜகோபுரத்துள்ள உள்ள நுழையும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு விநாயகர் பெருமான் காட்சி கொடுக்குறார். அந்த விநாயகர் பெருமான் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நமது ஔவையார் வந்து அந்த விநாயகர் பெருமானை வந்து வழிபாடு செய்து அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் அதிகம் போம் நல்ல குணமதிக மா அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வக் கணபதியை கைதொழுத கால் அப்படின்னு ஔவையாராலே பாடல் பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த விநாயகர்.
ம். ஓகே. ஓகே.
அந்த விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணின்னு அதுக்கப்புறம் உள்ளே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கம்பத்திரையனார்னு பேர்.
ம். ம்.
கம்பம்னா தூண். அந்த காலத்தில் சுவாமி வந்து ரொம்ப விசேஷமான மூர்த்தி முருகர்.
ம்.
எப்படி வந்து அண்ணாமலையார் வந்து சாட்சாத் அங்கேருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணாரோ அதேமாரி முருகரும் அருணகிரிநாத பெருமானுக்கு வந்து தூண்ல இருந்து காட்சி கொடுத்துருக்கார்.
ஓகே.
அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோபுரத்திலேயனார்னு பேர்.
ம்.
அந்த வல்லாள மகாராஜா கோபுரம்னு சொன்னோம் இல்லையா, அந்த கோபுரத்திலேருந்து அருணகிரிநாதர் தன்னுடைய ஒரு உயிரை வந்து மாய்த்துக்கிறதுக்கு குதிக்கிறார்.
ஆமா. ஓகே.
குதிக்கும்போது முருகப்பெருமானே அவரை தடுத்தாட்கொண்டு நாவலை வந்து பிரணவத்தில் எழுதுறார்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் அவர் எல்லா விதமான சித்திகளும் பெற்று சிறப்பாக இருந்தார். அப்போ அருணகிரிநாதருக்கு வந்து அங்கேயும் காட்சி கொடுத்தார். ரெண்டாவது வாட்டி வந்து காட்சி கொடுத்த இடம் தான் வந்து இப்போ நம்ம சொல்கிற அந்த கம்பத்திளையனார் சன்னதின்னு பேர்.
கம்பத்திளையனார் சன்னதி. ஓகே.
தூண்ல இருந்து சுவாமி வந்து காட்சி கொடுத்தார்.
ம். ம்.
அப்பேற்பட்ட ரொம்ப சிறப்பு வாய்ந்த முருகர். அந்த முருகரை நம்ம வந்து சஷ்டி, விசாக நட்சத்திரம், கிருத்திகை, என்னென்ன விசேஷ காலங்களிலோ தீபம், இந்த மாதிரி நாள்லாம் வந்து நம்ம தீபங்கள் போட்டு 6 விளக்கு போட்டு 6 சுற்று சுற்றிட்டு சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணின்னு போனால் எல்லா விதமான காரியங்களும்
ம்.
சித்தி.
நல்லபடியாக நடக்கும். அது வந்து சத்தியமான உண்மை. எல்லாருமே நிறைய பேர் வந்து அதை பலன் அனுபவிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான முருகர், கம்பத்திலேனார்னு பேர். அவரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா சுவாமி தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம்னு இருக்கு.
ஓகே. ஓகே.
அந்த தீர்த்தம் வந்து கிருஷ்ணதேவராயரால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம்.
உருவாக்கம். ஓகே. ஓகே.
கிருஷ்ணதேவராயர் மகாராஜா அவர் வந்து ஆயிரங்கால் மண்டபம் கட்டினார்.
ம். ம்.
இந்த சிவகங்கை தீர்த்தத்தை வெட்டினார். நிறைய சுவாமிக்கு ஆபரணங்கள்லாம் கொடுத்துருக்காரு.
ஓகே.
ரொம்ப விசேஷமான ராஜா அவர்.
ம்.
அவரால் உருவாக்கப்பட்ட சிவகங்கை தீர்த்தத்தை நம்ம பார்த்துன்னு தரிசனம் செய்து கொண்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்து சிவகங்கை விநாயகர்னு பேர்.
ம். ம். ஓ!
அந்த குளத்துல விநாயகர் வச்சுருக்கா.
ஓகே.
அவர் சிவகங்கை விநாயகரை தரிசனம் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கம்னு பேர்.
ம். ஓ!
இந்த பாதாள லிங்கத்தில் தான் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, ரமண மகரிஷி வந்து பகவான் சின்ன சிறு வயது குழந்தையில அவர் அங்கேருந்து வந்த உடனே இங்கே தவம் இருந்தார்.
ம்.
அப்போ அவர் உடம்புல பூச்சி புழு எல்லாம் இருந்தது.
ம். ம்.
அப்போ வந்து சேஷாத்திரி சுவாமிகள் பார்த்துட்டு இவர் என்ன சின்ன பையன் இப்படி இருக்கானே அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு அவரை எழுப்பி வெளியில் கொண்டு வந்து எல்லாருக்கும் அவரை அறிமுகம் இது பண்ணதே வந்து சேஷாத்திரி சுவாமிகள் தான்.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் தான் ரமண மகரிஷி அந்த பக்கம் மலையில் போய் ஒரு ஒரு இடமா தபஸ் பண்ணி சித்தியானார். அது மாதிரி அந்த ரமண மகரிஷி அண்ணாமலையார் கோயிலில் தபம் பண்ண இடம் பாதாளலிங்கம்.
ஓகே. ஓகே.
அந்த இடம் தரிசனம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய நந்தி, மகா நந்தின்னு சொன்னேன் இல்லையா உங்கள்கிட்ட, மிகப்பெரிய பிரம்மாண்டமான நந்தி அவர்.
ஆமா. ம்.
அந்த சுவாமியினோட ஐந்தாவது நந்தி, அவரை தரிசனம் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வலது பக்கம் அருணகிரிநாதரை தடுத்தாட்கொண்ட கோபுரத்திலேனார்.
ம். ம்.
உள்ளே அருணகிரிநாதர் சிலையும் இருக்குது.
ஓகே.
விசேஷமாக அவரையும் தரிசனம் பண்ணின்னு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரமூர்த்தின்னு பேர், கல்யாண சுந்தரேஸ்வரர்.
ம். ஓகே.
யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவெல்லாம் அந்த சுவாமியை வழிபாடு பண்ணால் நிச்சயமாக கல்யாணம் ஆகும்.
ம்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஆயுஷ் ஹோமம், இந்த காமியமான ஹோமங்கள்னு சொல்லுவாள்.
ம். ம்.
நமக்கு வந்து 60ஆம் கல்யாணம், 70, 80, அதே மாதிரி வந்து 100, 100வது தம்பதியருக்கு அண்ணாமலையார் அருளில் எனக்கு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது.
ம். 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 ஓ!
100 வயசு தம்பதிக்கு நான் அங்கே கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயிலில் பண்ணி வச்சுருக்கேன்.
ம். பண்ணி குடுத்தீங்க. ஓ!
அது மாதிரி நிறைய பேருக்கு நடக்கும். அதே மாதிரி திருமணங்கள் நிறைய நடக்கும் அவளுக்கெல்லாம்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி கல்யாண சுந்தரேஸ்வரர் ரொம்ப விசேஷமான மூர்த்தி.
ஓகே.
அவரை தரிசனம் பண்ணின்னு நம்ம வல்லாள மகாராஜா கோபுரம் இருக்குது.
ம்.
அதை கடந்து இந்த பக்கம் வந்தோன்னா பைரவ மூர்த்தி, ரொம்ப விசேஷமான பைரவர், ரொம்ப சக்தி வாய்ந்த பைரவர், கால பைரவர்னு சொல்லுவாள்.
ம். ஓகே.
அற்புதமான பைரவ மூர்த்தி. அவளை நம்ம பிரார்த்தனை பண்ணாலே நமக்கு உண்டான எல்லா விதமான பிணிகள், நோய்கள், எதிரிகள் தொல்லைகள் எல்லாமே அஷ்டமியில் விசேஷமாக பூஜை நடக்கும்.
ம். ஓகே.
ரொம்ப அற்புதமான அபிஷேகம் பூஜைகள்லாம் நடக்கும்.
ம்.
அதில் ஜனங்களை வந்து கலந்துக்கிறா.
ஓகே.
நம்ம பைரவரை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம் பேர்.
ம். ம்.
பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம். அதில் நம்ம ஸ்நானம் பண்ணி அந்த ஜலத்தை புரோட்சணம் பண்ணாலே எல்லா விதமான பாபங்களும் நிவர்த்தி ஆயிடும்.
ஓகே.
ரொம்ப விசேஷமான தீர்த்தம்.
ஓகே. ஓகே.
அந்த தீர்த்தத்தில் தான் சுவாமிக்கு எல்லா விதமான தீர்த்த வரையும் நடக்கும்.
ஓ!
தீர்த்தவாரிகள்லாம் சிறப்பாக நடக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் தீர்த்தவாரிகள்லாம் அங்கே நடக்கும்.
ஓகே.
சுவாமியினுடைய தெப்பல் உற்சவம் அதில் நடந்திருக்கு.
அதில் தான் நடக்கும். ம். ம். ம்.
அதாவது முடியாத காலங்களில்.
ம். ஓகே.
மற்றது வெளியில் வந்து ஐயங்குளம் இருக்குது, அந்த இடத்துல தெப்பல் உற்சவம் விசேஷமாக தீப உற்சவம் நடக்கும்.
ஓகே. Okay sir.
ரொம்ப விசேஷமான தீர்த்தம் அது. அதை நம்ம தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானை திரை கொண்ட விநாயகர்னு பேர்.
ம்.
ரொம்ப விசேஷமான விநாயகர் அவர்.
ஓகே.
அந்த விநாயகர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராஜா வந்து ரொம்ப ஒரு மமதையில் வந்து இது பண்ணுறான்.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாரு, இங்கே வந்து கோயிலில் வந்து அட்டகாசம் பண்ணுறது, ரொம்ப தொந்தரவு பண்ணுறான் இது பண்ணி.
ம்.
அப்போ சுவாமி என்ன பண்ணுறாரு, அவன் கனவுல யானை ரூபமாக போனவொடனே அப்புறம் பணிந்து சுவாமிகிட்ட மன்னிப்பு கேட்டு அவருக்கு வந்து வழிபாடு பண்ணி அப்போ பிரதிஷ்டை பண்ண அந்த விநாயகர் தான் யானை திரை கொண்ட விநாயகர்னு பேர்.
ம். ம். ஓ!
விசேஷமான விநாயகர்.
சூப்பர்.
அதேமாரி பார்த்தீங்கன்னா பிச்சை இளையனார் இருக்கார். அந்த பிச்சை இளையனார்னா முருகர் தான்.
ம். ஓ!
முருகர் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கம்பத்தில் வெறும் முருகராக காட்சி கொடுப்பார்.
ம். ம்.
இங்கே கோபுரத்தில் என்ன வெள்ளி தேவசேனாவாக இருப்பார்.
ம்.
இங்கே சண்முகரா, பிச்சை இளையனார் சண்முகரா கொடுக்குறார்.
ஓ! ஓ!
3 இடம்.
ஓகே. புரியுது.
பிச்சை இளையனார் முருகர், ரொம்ப விசேஷமான முருகர்.
ம். ம். ம்.
அவரை தரிசனம் பண்ணின்னு அதுக்கப்புறம் அதுதான் பார்த்தீங்கன்னா கிளி கோபுரம்.
ம்.
நம்ம சொன்னோம் இல்லையா, அருணகிரிநாதர் அங்கேருந்தான் கிளி ரூபத்தில் கந்தர் அனுபூதி பாடின இடம்.
ம். ம். பாடினார். ஓகே.
ரொம்ப விசேஷமான கோபுரம்.
ஓகே.
அந்த கோபுரத்தை நம்ம கடந்து உள்ளே வந்தோம்னா மூன்றாம் பிரகாரம். அதில் சம்பந்த விநாயகர்னு பேர்.
ம்.
ரொம்ப பிரம்மாண்டமான விநாயகர்.
ம். ம்.
அந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா செந்தூரம் பூசின்னு இருப்பார்.
ஓ!
அது என்ன ஐதீகம்னு சொல்கிறான்னா, சம்பந்தாண்டான்னு ஒரு அசுரன் இருந்தான்.
ம்.
அந்த அசுரன் பார்த்தீங்கன்னா அவனை சம்ஹாரம் பண்ண பண்ண அந்த ஒரு ஒரு ரத்தத்துலேருந்து 1000 அசுரர்கள் வரா.
ஓ! ம்.
அப்போ என்ன பண்ணார் விநாயகர், எல்லா ரத்தத்தையும் எடுத்து தன் மேலே பூச்சிக்கிறார்.
ஓகே. ஓ!
அதனுடைய தாத்பரியம். அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, சம்பந்தாண்டான்னு ஒருத்தர் இருந்தா அவள் அந்த ராஜாக்கள் காலத்தில் அவள் வந்து பிரதிஷ்டை பண்ணதாலே இருக்குது.
ம்.
இந்த இருவேறு காரணங்கள் வந்து நம்ம பெரியவர்கள் ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க.
ம். கருத்து. ம். ஓகே.
அதான் சம்பந்த மகா கணபதி ரொம்ப பிரத்யட்சமான கணபதி.
ம்.
நம்ம எந்த ஒரு தடைகள் இருந்தாலும் அவரை பிரார்த்தனை பண்ணாலே எல்லாம் நிவர்த்தி ஆகிடும்.
சரியாயிடும். சூப்பர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா பழனி ஆண்டவர்னு பேர்.
ம்.
முருகர் பழனி ஆண்டு கோலத்தில் காட்சி கொடுக்குறார் பழனி ஆண்டவர்.
ஓ! ஓகே. ஓகே.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கடந்து நம்ம கொடிமரத்துக்கிட்ட போனீங்கன்னா அங்கே வந்து ஏகபாத மூர்த்தின்னு இருக்காரு சுவாமியினுடைய கொடிமரத்துக்கு கீழே.
ம். ம். ஓ!
அந்த ஏகபாத மூர்த்தி விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரம்மா, இந்த பக்கம் விஷ்ணு, நடுவில் சுவாமி.
விஷ்ணு.
ஒரே ஒரு காலில் ஏக பாதத்தில், ஒரு பாதத்தில் 3 பேரும் இருப்பார்.
ம். ஓ!
அந்த சுவாமியை நம்ம கொடிமரத்தை தரிசனம் பண்ணிட்டு பக்கத்துலேயே நந்தி இருப்பார், ரிஷபம்.
ம்.
அங்கே தான் கோபூஜை சொன்ன இல்லையா, அந்த இடம் தான் கொடிமரத்துக்கு.
ம். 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 புரியுது.
அந்த நந்தியை நம்ம பிரார்த்தனை பண்ணி அதை கடந்து உள்ளே போனோம்னா இந்த பக்கம் இடது பக்கம் விநாயகர் இருப்பார், வலது பக்கம் உண்டி சுப்பிரமணியர்னு இருப்பார்.
ஓகே.
அவரு விசேஷமான முருகர் வெள்ளி தேவசேனாவோட இருக்கார்.
ஓகே.
உண்டி சுப்பிரமணியர்னு பேர். அங்கே அந்த காலத்தில் பிரார்த்தனை உண்டியல்ன்றது அதான்.
ஓ!
அந்த பிரார்த்தனை உண்டியலுக்கு எதிர்ப்புறமே இருக்கார் உண்டி சுப்பிரமணியன். அவரு விசேஷமான மூர்த்தி முருகர்.
ஓகே.
அவரையும் தரிசனம் பண்ணி நம்ம உள்ளே போனால் இடது பக்கம் அதிகார நந்தின்னு இருப்பார். ஏன்னா சுவாமி கிட்ட நம்ம போகிறதுக்கு முன்னாடி நந்தி கிட்ட தான் அவர் தான் அதிகாரம். சுவாமி கிட்ட இப்போ நம்ம எப்படி ஒரு அரசு அதிகாரி பார்க்கும்போது அவளுக்கு பிஏ இருப்பாள், இந்த மாதிரி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு போகிறோம்.
ஆமா.
அந்த மாதிரி சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நந்தி கிட்ட கேட்கணும்.
கேட்டுக்கணும்.
இந்த மாதிரி அவருடைய தரிசனம் பண்ண போகிறோம், நீங்கள் தான் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், நான் போகிற காரியம்லாம் நல்லபடியாக நடக்கணும், நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு சுவாமி கிட்ட நந்தி கிட்ட கேட்டுன்னு தான் போகணும். அப்போ அந்த அதிகார நந்தியை நம்ம வணங்கிட்டு அவர்கிட்ட கேட்டுன்னு அதுக்கப்புறம் உள்ளே போனால் ரத விளக்குன்னு இருக்கும்.
ஓகே. அதுக்கப்புறம்
அந்த ரத விளக்கு அருகில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு நந்தின்னு சொன்னோம் இல்லையா, அந்த நந்தி இருப்பார்.
ஆமா.
அவரையும் நம்ம தரிசனம் பண்ணின்னு நேராக உள்ளே போனோம்னா சுவாமி அண்ணாமலையார் இருப்பார்.
ஓகே.
சாட்சாத் பரமேஸ்வரன் ஜோதிலிங்க சுரூபமாக.
ஓகே.
அவரை பார்த்தாலே உங்களுக்கு கண்களில் நீர் வந்து நம்ம அந்த காட்சியே கண்கொள்ளா காட்சி, நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
ம்.
அந்த அனுபவம்ன்றது நம்ம போனால் தான் அங்கே தெரியும். சுவாமியை பார்க்க பார்க்க நமக்கு எதுக்கு வந்தோடனே மறந்துடும்.
ம்.
அவ்வளோ ஒரு ஆனந்த மூர்த்தியாக அற்புதமாக சுவாமி வந்து இருப்பார். அவரை பார்க்கும்போது நம்ம மெய் வாய் நம்ம எல்லாமே மறந்து நம்மளுடைய எண்ணங்கள்லாம் சுவாமிகிட்ட போய் அவரை நினைக்கும் போதே வந்து அப்படி ஒரு பரவசம் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்கள் நின்று பார்க்கும்போது தெரியும்.
ம்.
அற்புதமான அண்ணாமலையார் தரிசனம் அப்படியே காட்சி கொடுப்பார். அண்ணாமலையாரத்தை பார்த்த அந்த ஒரு க்ஷணத்திலே நம்ம பாவங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்னு அண்ணாமலையாரே சொல்றாரு. நம்ம அவரை பார்த்தாலே எல்லா பாவங்கள் தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடும்.
ஓகே.
அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான தேஜோமூர்த்தி அண்ணாமலையார். அவரை நம்ம மனசார பிரார்த்தனை செய்து கொண்டு அங்கே விபூதி சிவாச்சாரியார்கிட்ட விபூதி வாங்கி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு உள்ள அங்கே பிரதோஷ நந்தி இருக்கும். அதை கடந்து உள்ளே வரும்போது சிவாச்சாரியார்கிட்ட அங்கே விபூதி வாங்கி இட்டுக்கணும். ஏன்னா ஒரு சுவாமின்னும் போது அந்த இடத்துல அந்த விபூதி கொடுக்குறது தான் அந்த ரட்சை.
ம்.
சுவாமி அந்த மூலஸ்தானத்தில் கொடுக்கணும்.
ஓகே.
அந்த சுவாமியினுடைய ஒரு பிரதிநிதியாக தான் அங்கே சிவாச்சாரியார் இருக்கா.
ஓகே.
சுவாமியினுடைய ஒரு அங்கமாக இருந்து அந்த அர்ச்சகசிய அரத் சாட்சாத் சுவாமியினுடைய சுரூபமாக இருந்து ஏன் வந்து நம்ம அவ கையில் விபூதி வாங்கிக்கிறோம், ஏன் நம்மளே எடுத்துக்கூடாதான்னு கூட சில பேர் கேட்பான்.
ம். ம்.
எதுக்கு சொல்கிறாருன்னா அந்த சுவாமியினுடைய திருமேனியை அவ தொட்டு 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 பாதாதி மஸ்தகாந்தம் மேலேருந்து கீழேருந்து சிரசு வரைக்கும் தொட்டு தொட்டு இந்த கையானது சிவ அஸ்தம், சாதாரண கை கிடையாது.
ம். ம்.
இது வந்து சிவ அஸ்தம்.
ம். ம்.
சுவாமியினுடைய கையாவே மாறினதால இந்த கைக்கு அவ்வளோ விசேஷம்.
ஓகே.
அதனால தான் ஆச்சாரியன் கையால் விபூதி வாங்கணும்.
ம். புரியுது. ம். ம்.
அந்த அஸ்தத்துக்கு தான் விசேஷம்.
ஓகே.
சுவாமியை தொட்டு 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 அவ பூஜை பண்ணுறதால இந்த கையே சிவ அஸ்தம்.
ம். ஓகே.
அப்பேற்பட்ட சிவாச்சாரியர்கிட்ட அந்த சன்னதியிலேருந்து விபூதி வாங்கி நம்ம சுவாமியை மனசார நினச்சிக்கிட்டுன்னு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டின்னு அந்த ஒரு நொடி பொழுது வந்து நமக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த இடத்துல விபூதி வாங்கி அங்கேயே நம்ம நெத்தியில இட்டுன்னு சுவாமியை வேண்டின்னு தரிசனம் பண்ணின்னு நம்ம வெளியில் வந்தோம்னா நர்தன கணபதி இருப்பார், தட்சிணாமூர்த்தி இருப்பார்.
ம். ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்த மூர்த்தி.
ஓகே.
சோமாஸ்கந்த மூர்த்தி மிக ஒரு விசேஷமான அற்புதமான மூர்த்தி அவர்.
ம். ம்.
ச உமா ஸ்கந்தர்.
ம்.
இப்போ 3 பேர், சுவாமி, அம்பாள், ஸ்கந்தர். முருகர் சின்ன குழந்தையா இருப்பார்.
ம். ம்.
அந்த சோமாஸ்கந்த மூர்த்தி பார்த்தாலே நமக்கு எல்லா தோஷங்களும் போயிடும்.
தீரும். ஓகே.
வேறுபட்ட விசேஷமான மூர்த்தி. அவர் பார்த்தீங்கன்னா சாம்பவி தீட்சைன்னு விசேஷ உற்சவ காலங்களில் நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறார்.
ம்.
அதனால் கண்டிப்பாக சோமாஸ்கந்தரை நம்ம தரிசனம் பண்ணணும்.
ஓகே.
சோமாஸ்கந்தரை பார்த்துட்டு இப்படி வந்தீங்கன்னா லிங்கோத்பவ மூர்த்தி இருக்கும். அதுதான் திருவண்ணாமலையில் முக்கியமான விசேஷம்.
ஓகே.
இந்த லிங்க உற்பவம்.
ம்.
அதேமாதிரி சிவராத்திரியினுடைய அடிப்படை தத்துவமே திருவண்ணாமலை தான்.
ஓகே.
ஏன்னா அந்த லிங்க உத்பவம், லிங்கோத்பவர் வெளியில் வர்றார் அந்த ஸ்தம்பத்திலேருந்து.
ம். ம்.
அந்த பார்த்தீங்கன்னா தூண்லேருந்து வெளியில் வருவார். அது வந்து ஜோதிப்பழமான தூண்.
ஓகே.
அந்த தூண்லேருந்து தான் சுவாமி வெளியில் வந்து இவ 2 பேரும் பிரம்மா விஷ்ணுக்கு வந்து காட்சி கொடுக்குறார்.
புரியுது. ம். ஓகே.
இவ 2 பேரும் தன்னுடைய தவறை உணர்ந்தவொடனே சுவாமி காட்சி கொடுக்குறார்.
ம்.
அதுதான் லிங்கோத்பவ காலம், நடுநிசின்னு சொல்லுவாள் சிவராத்திரி.
ம். ம்.
இந்த 12:31 கரெக்டாக சதுர்தசி இருக்க காலையும் சிவராத்திரி நேரத்தில் கரெக்டாக 12:31 அந்த நடுநிசின்னு சொல்லுவாள்.
ம். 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 புரியுது.
அந்த நிசி காலத்தில் சுவாமி ஜோதி ஸ்வரூபமாக வந்து லிங்கோத்பவமாக வந்தால்தான் அது சிவராத்திரி தாத்பரியம்.
புரியுது.
அந்த ரெண்டாம் காலம் விசேஷமாக தான்.
ம்.
அங்கே திருவண்ணாமலையில் ரெண்டாம் காலம் மிக அற்புதமாக லிங்கோத்பவருக்கு சிறப்பான அபிஷேகம் ஆராதனை.
ம்.
அதே மாதிரி அண்ணாமலையாருக்கும் நடக்கும். உள்ளேயே மூலசாந்தம் நடக்கும், வெளியே லிங்கோத்பவருக்கு சிறப்பாக நடக்கும், அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கும்.
ம். ஓகே. புரியுது. ம்.
அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி சோமாஸ்கந்தருக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா க்ஷேத்திர கணபதினு இருப்பார்.
ஓ!
ரொம்ப அற்புதமான அந்த பல்லவ காலத்து சிற்பம் அது. அதை நீங்கள் பழமையான சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பல்லவர் காலத்துது, சோழர் கால சிற்பங்கள்லாம் பார்த்தாலே தெரியும், மிக பழமையானது.
ம். ம். ம்.
அவர் க்ஷேத்திர கணபதி, அற்புதமான பழமையான கணபதி இருப்பார்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கௌதம மகரிஷி. ஏன்னா இந்த திருவண்ணாமலை க்ஷேத்திரத்துக்கே தொடர்புடையவர் கௌதம மகரிஷி.
புரியுது.
அதே மாதிரி துர்வாச மகரிஷி, மிகப்பெரிய ஒரு சிவாச்சாரியாருடைய வம்சத்தில் வந்தவர் அவர் துர்வாச மகரிஷி. அவர் தான் முதல் சிவாச்சாரியாருடைய குரு.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா அவர் அங்கே இருப்பார். ஏன்னா அவரும் அண்ணாமலையார் க்ஷேத்திரத்தில் நிறைய பூஜைகள்லாம் செஞ்சுருக்கார்.
ஓகே.
சுவாமியை நல்லா பூஜை பண்ணியிருக்கார்.
ம்.
அப்பேற்பட்ட துர்வாச மகரிஷி. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா, நம்ம ஐயப்பர்னு சொன்னோம் இல்லையா, ஐயப்பர் வந்து அங்கே இருக்கார்.
ஆமா.
எல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு நிறைய மாலை போடுவோம், சுவாமியை வேண்டிப்பா.
ஓ! ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசேஷமான சப்தமாதா. நீங்கள் பழமையான 1000 வருடங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா சப்தமாதா, விநாயகர், சப்தமாதா, தர்மசாஸ்தா கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும். ம்.
அது ரொம்ப பழமையான கோயில், நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம்.
புரியுது.
ரொம்ப அற்புதமான சப்தமாதா, அதில் விசேஷமான பூஜைகள்லாம் பண்ணுவான் சப்தமாதாவுக்கு.
ம். ம்.
அதுக்கு அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் வந்து சிலா விக்கிரகத்தில் இருப்பாள்.
ஓ! ஓ!
அவளுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலையில் ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் அவாவாளுடைய நட்சத்திரத்தில் அபிஷேகம், ஆராதனைகள், பூஜைகள்லாம் நடக்கும்.
ம். ம். ம்.
அதேமாதிரி நால்வர்களுக்கும் அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், 4 பேருக்குமே விசேஷமான உற்சவங்கள் உண்டு.
ம். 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 ஓ!
திருவண்ணாமலையில் வீதி உலா புறப்பாடு எல்லாமே நல்லா நடக்கும்.
ஓ!
இவாளை பண்ணின்னு நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர். இந்த திருவண்ணாமலையினுடைய முக்கியமான மூர்த்தி அண்ணாமலையாருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர்.
ம்.
அவர் சிவசக்தி சுரூபமாக சுவாமி வந்து அந்த கார்த்திகை தீபத்துக்கு காட்சி கொடுப்பார்.
ம்.
ஒரே ஒரு நொடி பொழுது தான் வருவார். அந்த ஒரு நொடி பொழுது வந்தார்னா தீபம்.
ம்.
ஓகே.
அப்பேற்பட்ட விசேஷமான மூர்த்தி சுவாமி அர்த்தநாரீஸ்வரர் நம்ம தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன நாயகர் இருப்பார்.
ஓகே. ம்.
இவர் வந்து சுவாமி சோமாஸ்கந்தர் பெரிய நாயகர். இதே சோமாஸ்கந்தர் என்னன்னு கேட்டிங்கன்னா தட்சிணாயன உத்தராயண புண்ணியகாலம் கொடியேற்றத்துக்கு சின்ன நாயகர் வருவார்.
ம். ம். ஓகே.
இவரும் விசேஷமான சோமாஸ்கந்த மூர்த்தி.
ஓகே.
இவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாள் பச்சிமஸ்தானத்தில் பெருமாளினுடைய பிரதிஷ்டை, ராதா ருக்மணி சமேத வேணுகோபாலர், வேணுகோபாலரை வந்து பிரதிஷ்டை.
ஓ! ஓகே. ஓகே. ம். ம்.
அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயுமே சிவாலயத்தில் வைகுண்ட ஏகாதசி பார்க்கவே முடியாது.
ஓ!
இது திருவண்ணாமலையில் மட்டும் வைகுண்ட ஏகாதசிக்கு வைகுண்ட வாயில்னே பேர்.
ம். ஓ!
அந்த வைகுண்ட வாயில் சுவாமிக்கு விசேஷமாக பெருமாளுக்கு ஆகம விதிப்படி அந்த காலத்துலேருந்து ஆகம விதிப்படி தான் அவர் பெருமாளுக்கு பூஜை.
ம்.
ஆகம விதிப்படி பூஜை எல்லாம் பண்ணி அவளுக்கு தீபாரணை பண்ணி அந்த வைகுண்ட வாயிலுக்கு தீபாரணை பண்ணி எல்லா ஜனங்களும் அந்த வைகுண்ட வாயில் வழியாக வருவாள்.
ம்.
இது வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பல நூற்றாண்டுகளாக திருவண்ணாமலை கஷேத்திரத்தில் நடந்து வர ஒரு வைபவம்.
ஓ!
இது விசேஷமானது.
Super, super. இது இது ஒரு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது இந்த தகவல்.
தெரிஞ்சிருக்காது,
ஏன்னா சிவாலயங்கள்ல வைகுண்ட ஏகாதசி வந்து சொர்க்கவாசல் திறப்புங்கிறது வந்து அதுவும் திருவண்ணாமலையிலேயே இருக்குங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம்.
விசேஷமானது.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சொல்லுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி தாயார் இருக்கா.
ம். ம்.
கஜலட்சுமிக்கு விசேஷமாக பூஜைகள்லாம் பண்ணுவாள்.
ஓகே.
அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே பெருமாளுக்கு வந்து சனிக்கிழமை ஏகாதசி அவரோட விசேஷமான நாள் எல்லா நாளுக்கும் அவருக்கு அபிஷேகம் உண்டு. டெய்லி நித்தியப்படி காலையில் சாயங்காலம் அவர் பரிவார சன்னதியில் இருக்கிறதால பூஜைகள் உண்டு, நைவேத்தியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கும்.
ம். ம். ஓகே. ஓகே.
அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறுமுக சுவாமின்னு பேர், சண்முகர் அற்புதமாக இருக்கார்.
ம். ம்.
வள்ளி தேவசேனாவோட ரொம்ப அற்புதமான சுவாமி வள்ளி தேவசேனா.
ம். ம். ம்.
அங்கே நம்ம சஷ்டியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் தீபாரணம் நடக்கும்.
ம். ஓ!
சஷ்டி உற்சவத்தில் 6 நாள் அவருக்கு தீபாரணம்.
ஓ! ஓகே. ம்.
அதேமாதிரி உற்சவர் இருக்கார் சண்முகர், அவருக்கு தான் அங்கே வந்து இங்கே மூலஸ்தானத்துலேயும் மாங்கல்ய தானம் பண்ணிட்டு உற்சவருக்கும் பண்ணும் திருக்கல்யாண உற்சவம் இவருக்கு தான் நடக்கும் விசேஷமாக சஷ்டியில்.
ம். ஓகே. ஓ! Super, super. Okay, okay. Okay, okay, okay. ம்.
அற்புதமான ஒரு இது.
ம், ம், ம்.
அவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சண்முகர் இருக்கார்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிச்சாடனர்னு பேர்.
ம்.
விசேஷமாக 8ஆம் நாள் உற்சவத்தில் சுவாமி கார்த்திகை தீபத்தில் பிச்சாடனர் உற்சவம் நடக்கும் அற்புதமாக.
ம். ஓகே, ஓகே.
அவரை தரிசனம் பண்ணலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து சின்ன சோமாஸ்கந்தர், ரொம்ப பழமையான சோமாஸ்கந்தர் இருப்பார்.
ம். ம், ம்.
அவரும் ஆதி காலத்து சோமாஸ்கந்தர், அவரை தரிசனம் பண்ணலாம்.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களும் பார்த்தீங்கன்னா உற்சவர் சிலையாக இருப்பார்.
ம். ஓகே.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா விசேஷம் திருவண்ணாமலையில் நீங்கள் 63 நாயன்மார்களும் 6ஆம் உற்சவத்தன்னைக்கு கார்த்திகை தீபம் 6ஆம் உற்சவத்தன்னைக்கு சின்ன சின்ன குழந்தைகள், சின்ன சின்ன பசங்க அவள் என்ன பண்ணுவான்னா 63 நாயன்மார்களும் அந்த மாட வீதி வந்து எழுந்தருளி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவான்.
ம். ம். ஆ. ம். சூப்பர்.
ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த காட்சி பார்க்குறதுக்கே உங்களுக்கு அற்புதமாக இருக்கும் 6ஆம் உற்சவத்தன்னைக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆமா, ஆமா.
அவளெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம பைரவர் இருப்பார்.
புரியுது. ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பைரவர்.
ம்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சூரசம்ஹார மூர்த்தி இருக்கார்.
ஓ!
நம்ம திருக்கடையூர் இருக்கார் இல்லையா சுவாமி, அவருடைய இது இருக்கு, அவருடைய பிரதி.
ஆமா, ஆமா. காலசம்ஹாரமூர்த்தி மாரி.
அதே மாதிரி இங்கே என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா ஜுரஹரேஸ்வரர்ன்னு இருக்கார்.
ம். ஓ!
நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு முடியாமல் ஜுரம் இருக்கும், உடம்பு முடியாது.
ம்.
அப்போ அவருக்கு வந்து நம்ம வந்து ஜுரம் ஹரம்னா போக்குதல், இந்த ஜுரத்தை போக்கக்கூடியவர் ஜுரஹரேஸ்வரர்.
ம். ம். ஓகே.
அப்போ அந்த ஜுரஹரேஸ்வரருக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணி ரசசாதம் நிவேத்தியம் பண்ணணும்.
ம். ம். ஓ!
மடப்பள்ளியிலேருந்து வரணும்.
ஓகே. ம், ம்.
மடப்பள்ளியில் மடியாக நைவேத்தியம் ரசசாதம் போட்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த ரசசாதம் நைவேத்தியம் பண்ணால் நம்ம ஜுரம் எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும் போயிடுன்றது நிச்சயமான உண்மை.
பண்ணி. ம். ம்.
அது நிதர்சனமாக எல்லாருக்கும் நடந்துருந்தது.
ஓ! ஓ! Super, super.
விசேஷமான மூர்த்தி ஜுரஹரேஸ்வரர்.
Super, super.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொர்ண பைரவர்னு இருக்கார்.
ம்.
ரொம்ப விசேஷமான மூர்த்தி.
ஓ! ம், ம்.
சொர்ண பைரவருக்கு தான் என்னன்னு கேட்டிங்கன்னா நைட் அர்த்தஜாமம் பண்ணும்போது அந்த பள்ளியறையை பண்ணிவிட்டு சண்டிகேஸ்வரருக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு பைரவருக்கு நைவேத்தியம் பண்ணி தான் முடிப்போம்.
ம். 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 ஓ! ஓகே.
கடைசியாக பள்ளியறை பூஜை முடியுமா நிறைவாக தான்.
ம், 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 ம். புரியுது. ம், ம், ம்.
அவர் அப்பேற்பட்ட விசேஷமான மூர்த்தி வந்து சொர்ண பைரவர்.
ம். ஓகே, ஓகே.
சொர்ண பைரவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நடராஜ பெருமான்.
ம். ம்.
நீங்கள் எப்படி வந்து சோமாஸ்கந்த மூர்த்தி வந்து நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம், அவ்வளோ அழகு.
ம். ம்.
வாயினால் நம்ம சொல்கிறதுக்கு வார்த்தை தெரியல, அவ்வளோ அழகாக இருப்பார் சோமாஸ்கந்த மூர்த்தி.
ம். ம்.
அந்த சுவாமியினுடைய அவர் யதாஸ்தானத்துலேருந்து இறங்கும்போது ஒரு ராஜா எப்படி கம்பீரமாக வருவாரோ அந்த சுவாமியினுடைய எனக்கு அப்படியே மெய்யெல்லாம் சிலுக்குது.
ம். ம்.
அப்பேற்பட்ட சுவாமி அந்த இறங்கும் போது அந்த சந்தோஷத்தை நீ அவர் முகத்தில் பார்க்கணும்.
ம். ம்.
அவர் எத்தனை கோடி கண் இருந்தாலும் அதை வந்து நம்ம பார்க்கறதுக்கு அவ்வளோ புண்ணியம். சுவாமி அப்படியே ஜனங்களெல்லாம் பார்க்க போகிறோன்னு ஒரு சந்தோஷத்தில் இறங்குவார்.
ம்.
அப்படியே மெய் சிலிர்த்து நமக்கு கண்கள்லாம் தண்ணி வரும். ஒரு அற்புதமான அந்த உடல் வாத்தியம் அவ்வளோ விசேஷமாக இருக்கும்.
ம்.
அந்த சுவாமி வரும்போதே அந்த உடல் வாத்தியத்தோட அந்த யதாஸ்தானத்துலேயும் சோமாஸ்கந்தர் இறங்கி வரும்போது அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும்.
புரியுது. ம். ஓகே.
அவ்வளோ ஒரு அற்புதமான அந்த சோமாஸ்கந்தர் மாதிரியே அந்த நடராஜர் அவ்வளோ அழகாக இருப்பார்.
ஓகே. ம்.
நடராஜர் அந்த அம்பாள் ரொம்ப விசேஷமான மூர்த்தி.
ம்.
இவாளை தரிசனம் பண்ண நீங்கள் வந்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா அந்த வைகுண்ட வாயில்னு, அந்த வாயில் வழியாக வடக்கு வாசல் வழியாக வந்து நம்ம மேலே பார்த்தீங்கன்னா மலை நடுவில் தெரியும்.
ம். ம். ஓகே.
மலையை நான் அண்ணாமலையாரை நம்ம தரிசனம் பண்ணின்னு அப்படியே கீழே இறங்கி அம்பாள் சன்னதிக்கு உள்ளே போனீங்கன்னா அதுக்கு முன்னாடி விஜயராக கணபதினு இருக்கு.
ம். ம்.
எப்படி நம்ம சம்பந்த கணபதி நான் சொன்னனோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயராக கணபதினு இருக்கார்.
ம். ஓ!
அவரும் அதே மாதிரி தான்.
ஓகே.
அந்த விஜயராகன்ற அவ காலத்தில் பிரதிஷ்டை பண்ணதால் அது விஜயராக கணபதினு பேர்.
ம். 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 ம்.
அந்த அம்பாள் சன்னதி பார்த்து ரெண்டு துவாரபாலகி ரொம்ப பெருசாக இருக்கும், பிரம்மாண்டமான துவாரபாலகி.
ம். ம். ம்.
அம்பாள் விசேஷமான துவாரபாலகி நம்ம பிரார்த்தனை பண்ணின்னு உள்ளே போனீங்கன்னா அம்பாள் அற்புதமான அம்பாள், பீத்த குசாம்பாள்னு பேர்.
ம். ம்.
அந்த பரமேஸ்வரன் என்ன சொல்றாருன்னா, அம்பாள் என்னுடைய இடத்துல நீ வந்து அபீத்த குசாம்பியா இடப்பாகம் நான் உனக்கு கொடுக்குறேன், இந்த இடத்துல இருந்து நீ எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும்.
ம். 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 ம்.
அந்த அபீத்த குசாம்பிக்கு என்ன சொல்றாருன்னா அண்ணாமலையார் அவரே விளக்கம் சொல்றார். முருகன் வந்து உன்னுடைய முளைப்பாலை வந்து பருகலை,
ம். ம்.
ஆகையினால் உண்ணாமுலை அபீத குசாம்பிகை அப்படின்னு சுவாமியே வந்து சொல்கிறார்.
ஓ! ஓகே. ஓகே.
இந்த பேரோடு நீங்கள் இருந்து எல்லாருக்கும் வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலையாரே வாக்கு நான் சொல்கிறேன்.
ம். ஓகே. ஓகே.
அப்பேற்பட்ட அவ்வளோ அற்புதமான அம்பாள், அவ்வளோ அருமையாக இருப்பா அம்பாள்.
ம். ம்.
அந்த அம்பாளை நம்ம வேண்டத்தக்கது அனைத்தையும் தரக்கூடிய ஒரு அபீத குசாம்பாள், ரொம்ப அற்புதமான அம்பாள்.
ம்.
நல்லா நம்ம தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்தீங்கன்னா பஞ்ச கோஷ்டங்கள் இருக்குது அம்பாளுக்கு.
ம். ம்.
அதையும் பார்த்தீங்கன்னா உற்சவமூர்த்தி பராசக்தி அம்பாள் இருக்கா.
ஓகே.
அந்த அம்பாள் அதே மாதிரி 3 பராசக்தி அம்பாள் இருக்கா.
ம்.
ஒரு ஒரு உற்சவ காலங்களில் ஒன்று ஒன்று.
ஓகே.
மூன்றாவது இருக்கக்கூடிய பராசக்தி அம்பாள் இங்கே சுக்கரவாரத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடக்கும்.
ஓ!
அந்த அம்பாளை பார்த்துட்டு நீங்கள் இப்படி சண்டிகேஸ்வரியை தரிசனம் பண்ணின்னு வரலாம்.
ஓ! ம்.
வந்து இப்படி வெளியில் வந்தோன்னா சித்திரகுப்தர் சன்னதி.
ஓகே.
நம்மளுடைய அக்கௌண்ட்ஸ்லாம் அவர் தான் மெயின்டைன் பண்ணுறாரு.
ஆமா.
அதனால் அவர்கிட்ட நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணி நம்ம எந்த தவறுகள் செய்திருந்தாலும் மன்னிச்சிக்கணும்னு அவர்கிட்ட சித்திரகுப்தரை பிரார்த்தனை பண்ணி அப்படியே நவகிரகம் இருக்குது, நவக்கோள்கள், அவாளையும் நம்ம பிரதட்சணம் பண்ணின்னு அம்பாள் கொடிமரத்திட்ட ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு பிரார்த்தனை பண்ணின்னு அதுக்கப்புறம் அப்படியே பிரதட்சணமாக வந்தீங்கன்னா நேராக வந்து காளஹஸ்தீஸ்வரர் சன்னதி இருக்குது.
<laughs> அ. ம். ம். ஓகே. பார்க்கலாம். ஓகே. ஓகே. ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் உள்ளே போனீங்கன்னா வந்து இங்கே பிடாரி அம்மன் ரொம்ப விசேஷமான அம்பாள்.
ஓ!
அதை வந்து எல்லை தெய்வம்னு சொல்லுவோம். இப்போ அண்ணாமலையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா முதல் கார்த்திகை தீப உற்சவமே துர்காம்பாள் தான்.
ஓகே.
இப்போ நான் சொன்னலையே அந்த கட்க தீர்த்தம் அம்பாள் இது பண்ண ஸ்நானம் பண்ண அது துர்காம்பாள்.
ஓ! ஆமா, ஆமா. ம். ஆமா. ம். ம்.
அதேமாதிரி அந்த அம்பாளுக்கு முடிஞ்சோடனே பிடாரி அம்மன், இந்த அம்பாளுக்கு உற்சவம் நடக்கும்.
ம்.
ரொம்ப விசேஷமான அம்பாள்.
ஓகே.
அந்த பிடாரி அம்மனையும் நம்ம தரிசனம் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சபூத ஸ்தலங்களுடைய இதெல்லாம் இருக்குது.
ம்.
நம்ம அம்பாள் சன்னதி எதிர்க்கே காளஹஸ்தீஸ்வரர் இருக்கார், காளஹஸ்தி சுவாமி இருக்கார்.
ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் நான் பிடாரி அம்மன் சொன்னேன் இல்லையா, அது உள்ளே பார்த்தீங்கன்னா சிதம்பரேஸ்வரர் இருக்கார், ஏகாம்பரேஸ்வரர் இருக்கார், எல்லாமே ஜம்புகேஸ்வரர் எல்லாமே இருக்கா.
ஆமா. ம். அடேங்கப்பா!
இந்த பஞ்சபூதமும் அப்படியே நம்ம அண்ணாமலையாரையும் சேர்த்தாலே எல்லாமே பார்த்துக்கலாம்.
ஓகே. அங்கேயே தரிசனம் பண்ணிடலாம். ஆ.
பஞ்சபூத தரிசனமும் இங்கேயே அண்ணாமலையாரே நம்ம திருவண்ணாமலையே சிறப்பாக தரிசனம் பண்ணின்னு நீங்கள் வந்து நேராக கொடிமரத்திட்ட நமஸ்காரம் பண்ணி ஒரு 5 நிமிடம் நம்ம சுவாமிகிட்ட மனதார பிரார்த்தனை செய்து நம்மளுடைய ஒரு விசேஷமான தரிசனத்தை நம்ம பண்ணலாம்.
பார்த்தரலாம். ஓ! ம். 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 ஓ! Okay, okay. எனக்கு இப்போ மனதளவுல உட்கார்ந்த இடத்திலேயே அந்த சுவாமியை எல்லாம் தரிசனம் பண்ண மாதிரியான ஒரு ஒரு அனுபவமே நீங்க சொன்னதுல எங்களுக்கு கிடைச்சிருச்சு. நேயர்களே, அவசர அவசரமாக நாம போய் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வேகமா ஓடி வந்துடாம வாய்ப்பு கிடைக்கிற போது இந்த சன்னதிகளுக்கெல்லாம் சென்று தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லோருமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நாம இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்க சக்தி விகடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை குறிப்பாக அண்ணாமலையார் கோவில் பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா அதையும் கமெண்ட்ல தெரிவிங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்போ நான் அண்ணா கிட்ட கேட்டு சொல்றேன். நாம அடுத்த வீடியோல அண்ணாவினுடைய அனுபவங்கள், அண்ணாமலையாரோட அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆத்மார்த்தமான அந்த உறவை பத்தி நம்ம பேசலாம். மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் வழங்கும் திருக்கார்த்திகை ஸ்பெஷல் திருவண்ணாமலை திருத்தலங்கள். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.